அம்மா சந்தியா, இப்படி எல்லாம் இனிமே ஓடாதம்மா, அம்மாக்கு பயமா இருக்கு. ஐயா லட்சி, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இனிமே உங்க முக கூட யாராவது ஒருத்தர் கன்ஃபார்ம் கூட இருந்தே ஆகணும். இப்படி நேரம் பார்த்தாலும் இப்படி ஓடிக்கிட்டு இருந்தான்னா வேற ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிப்போச்சுன்னா என்ன பண்றது? ஆவுன்னா பொசுக்கு பொசுக்குன்னு கிணத்துக்குள்ள எல்லாம் குதிக்க ஓடியா.
அட வீட்டுக்கு கூட்டு போனா எல்லாம் சரியாயிரும். வீட்டில் எங்க கிணறா இருக்கு? இங்க கிணத்தை பார்த்த உடனே செத்து செத்து பொழைப்போமான்னு ஓடிறியா? என்ன பண்றது, பழக்க தோஷம் போல இருக்கு.
அந்த பியாய்க்கு பழக்கமா இருக்கலாம், நம்மட்டு பிள்ளைக்கு புதுசு இல்ல.
அது சரிதான்.
இங்க பாரு பியாய, வீட்டுக்கு போனதான் லட்சுமி அக்கா பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி ஒரு தொட்டி வச்சிருப்பாவ. வேணா அந்த தொட்டிக்குள்ள நீச்சல் அடிச்சிட்டு கடா. சும்மா சும்மா ஓயாம கிணத்த பார்த்து கிணத்த பார்த்து ஓடிட்டு கிடக்காத அம்மா, பிடிச்சு கட்டி வச்சு விடுவோம். லட்சுமி அக்கா வீட்டுக்கு போனதும் பிடிச்சு காலில் கயிறை போட்டு கட்டி அந்த பின்னாடி மரத்துல கட்டி போடுங்க, அப்பதான் அவ ஒழுங்கா கடப்பா. எல்லாம் நீ வேற சும்மா இல்ல, என் மோவலுக்கு என்ன பைத்தியமா அவளை பிடிச்சு மரத்துல கட்டி போட? வயிற்றுல எனக்கு புளிய கரைக்குது, என்னன்னு இந்த பிள்ளைக்கு இப்ப பியாய ஓட்ட போறோன்னு. ஐயோ, இனிமே இந்த சந்தியா கூட நம்ம ஒரு நிமிஷம் கூட கூட இருக்க கூடாதுமா தனியா. பார் சந்தியா, ஒழுங்கா இருக்கணும் அம்மா இனிமே. சந்தியா இல்ல சந்தியா இல்லன்னு எத்தனை முறை சொல்றது? என்னைய அடிச்சிட்டா அடிச்சிட்டா, பேய் அடிச்சிருச்சு. பெரிய பொண்ணுங்க பாரு, அந்த பேய் என்னைய அடிச்சிருச்சு.
பேய்கிட்ட அடி வாங்கிட்டியா? அப்போ உனக்கு இனிமே மோச்சம் கிடைச்சிரும். ஒன்றும் இல்லை விடு. அதுகிட்ட போய் கிட்ட போய் மூஞ்ச காட்டினா அதுக்கு கோவம் வராதா? அதுவும் வேற முத்துக்குமாருக்கு லவ் ஃபெயிலியர் வேற. அவன்கிட்ட கூட உன் கொடூரமான மூஞ்ச காட்டினா தான் அவனுக்கு கோவம் வந்திருக்கும்.
ஐயோ, இவனை எம்மாங்கவா ஐயாங்கவானே தெரியலையே. உடம்புல இருக்கிறது ஆம்பளை பேயின்னதான், அது வேற சந்தியான்னு கூப்பிட்டாலே கோவப்படுது. ஐயா, எப்பயா போவ என் பிள்ளைய விட்டு? நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன். நான் என் முத்துலட்சுமி உடம்புல தான் நான் இருப்பேன். நாங்க காதல்ல தான் ஒன்று சேரல, இதுலயாவது ஒன்று சேர்ந்து இருக்கோம். எங்களை பிரிக்க பார்க்காதீங்க, எங்களை பிரிக்க பார்க்காதீங்க.
எப்பா ஏன்ப்பா லவ் பண்ணிட்டு போய் கணத்துக்குள்ள உளுந்த? உன் லவ் ஸ்டோரியை கொஞ்சம் சொல்லு பார்ப்போம்.
இது கூட நல்லா இருக்க, ஊர்ல இருக்க அவ்வளோ ஒரு ஸ்டோரியும் கேட்டாச்சு, உன் கதையும் சொல்லு பாப்போம். நான் எதுக்கு உன்கிட்ட சொல்லணும்? சொல்ல முடியாது போ. சரி, உனக்கு எப்ப சொல்ல மூடு இருக்கோ அப்ப சொல்லு. ஆனா எதுக்கு செத்தன்னு மட்டும் சொல்ல. அதுவா, என்னோட காதலை நிரூபிக்கிறதுக்காண்டி செத்தேன். அட கூமுட்டை, உன் லவ்வ ஒரு நிரூபிக்கணும்னா நீ வாழ்ந்து தானே காட்டணும், செத்தா காட்டுவாவே. அட கூமுட்டை பயலே.
என்ன உன் லவ்வர் ஏமாத்திட்டு போயிட்டாளா?
ஆமா, என் முத்துலட்சுமிக்கே எனக்கும் சின்ன சண்டை. அந்த சண்டையில அவ உன் காதலை நிரூபிச்சு காட்டுன்னு சொன்னா, அதான் கிணத்துல குதிச்சு நிரூபிச்சிட்டேன்.
அட கூமுட்டை, கூமுட்டையிலையும் கூமுட்டை, நீ ஒன்னா நம்பர் பெரிய கூமுட்டையா இருப்ப போலயே முத்துக்குமாரு.
என்ன?
ஆமல, அப்புறம் என்ன? அவ காதலை நிரூபிக்க சொன்னா நீ அதுக்கு கணத்துக்குள்ளையா குதிப்ப? போ, நீ இப்ப செத்து போயிட்ட. உன் முத்துலட்சுமி முத்து முத்தா 10 பிள்ளைய பெத்துட்டு சந்தோஷமா இருப்பா பாரு.
இல்ல இல்ல, என் முத்துலட்சுமி என்னைய தேடி வந்துட்டா, அதனாலதான் நான் அவ கூட ஐக்கியம் ஆயிட்டேன். அட இது ஏன் முட்டு பிள்ளை, இது ஒண்ணும் முத்துலட்சுமி கிடையாது. என் முவ நான் பெத்தெடுத்த வைரம். என் முவளை விட்டு தயவு செய்து பெயிரியா, நீ நல்லா இருப்ப. எங்கட உள்ள பிள்ளையா தெரியல, நீ இங்க வந்து என் முவளை பிடிச்சுக்கிட்டு முத்துலட்சுமி முத்துலட்சுமிங்க, எனக்கு பயமா இருக்கு. ஏம்மா இப்படி பேய்கிட்ட உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டே இருக்க போறீங்களா? அடுத்து என்ன பண்றதுன்னு ஏதாவது யோசிக்கவே. ஆமாளா பெரிய பொண்ணு, இந்த சோனி சொல்லியதும் சரிதான். இப்ப என்ன பண்ணன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல. உங்க மைனிட்ட கேட்டியா என்ன சொன்னாவ?
எங்க மைனிக்கு போனை போட்டேன், அது போன ஒன்றும் கேட்க மாட்டேங்குது கேட்க மாட்டேங்குன்னுச்சு. அது போனதுக்கே அடுப்புக்குள்ளதுக்கு எரிங்கன்னு சொல்லிட்டு வேற கட் பண்ணிட்டேன். நம்ம வீட்டுக்கு போய் தான் நேரடியாக இல்லை பார்த்து பேச முடியும் பார்த்துக்கிடுங்க. அவிகளுக்கு தான் தெரியும். நம்ம இப்போ போகலானாலும் இவளை எப்படி கூப்பிட்டு போகிறது? வண்டி வேணுமா? உங்கள் வீட்டுக்காரர் வாரேன்னாரு, இன்னும் ஆளை காணுமே.
இல்ல சரசுக்காவது போன் அடிலாம். வீட்டுக்காரர் தோட்டத்துல நின்னானா அவர் வண்டி வச்சிருப்பாரு, அல்லனால இவளை பிடிச்சு வீட்டுக்கு கூட்டு போவோம். அங்க போயிட்டு யாருக்கும் தெரியாம கோயில் குளத்துக்குன்னு எங்கன்னா கூட்டு போய் இவளை சரி பண்ண பார்க்கணும். இல்லைன்னா ஒரு ஆட்டோ கிட்ட எதுவும் பிடிப்பு மாட்டே, நேரா கோயில் குளத்துக்கே கூட்டு போயிருவோம். வீட்டுக்கு கூட்டு போகண்டா வேற வீட்டுக்குள்ள கூட்டு போனாலும் எல்லாரும் என்ன என்னன்னு கேட்பாவ. இப்படிலாம் இருந்தா எல்லாருக்கும் தெரிஞ்சன வேற நாளை பண்ணி இவளுக்கு கல்யாணம் நடக்கும்போது சங்கடமாயி போயிரும், பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லிக்கிட்டு. யாருக்கும் தெரியாமலாக்க வைக்க முடியும் இதெல்லாம். உங்க மோ வேற சும்மா சும்மா ஓடியா, ஓடலைனாலும் பரவாயில்ல. எனக்கு பசிக்குது, சோறு வேணும். அட சோத்துக்கு செத்தவனா கொஞ்சம் இரு. இப்பதானே ஏன் ஒரு வாளி சோத்தையும் தின்னுட்டு மறுபடியும் முட்டை குழம்புல உள்ள சோத்தையும் தின்ன லட்சுமி அக்கா சோத்தையும் மறுபடியும் பசிக்குது பசிக்குதுன்னா சோத்துக்கு எங்க போறது? நீ ஏற்கனவே ஏன் சோத்தையும் சேர்த்து தின்னுபிட்டேன்னு கடுப்புல இருக்கேன், மறுபடியும் என்னை கடுப்பேத்தாதாமா. நான்லாம் கொலை பட்டினி. பசி பசி அகோர பசி. பசிச்சுன்னா புல்லு பூண்டு நாங்கன்னா கடக்க மேய்ஞ்சிட்டு வா ஓடு. ஐயோ என் பிள்ளை பசிக்குங்குதே. ஐயா கூமுட்டை லட்சு, அது உங்க முவா இல்ல பியாயி. அது பியாயா இருந்தாலும் ஒரு தாயா மனசு கஷ்டமா இருக்குல்ல. அது பைய பசிக்குதுங்கம்ல, இப்ப என்ன கொடுக்காதுக்கு? அதுக்கு பசிக்குதுன்னா கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். அது ஒரு ரெண்டா சோறு திங்கும் போல இருக்கு இன்னும்.
அட தூர போலா உமா, லட்சுமி அக்கா கண்ணை குத்திவிடாத. அக்கா நீங்க இப்போ சரசக்காக்கு போனை பண்ணி கூப்பிடுங்க. வீட்டுக்காரர் வீட்டில் இருக்காருன்னு பாருங்க. தண்டை பண்ணி என்ன வேற இன்னும் காணோம்.
ஆமா என் விட்டு மனசே ஆத்திர அவசரத்துக்கு போன் பண்ணான்னா எடுக்கவும் உண்டா வரவும் உண்டான். ஆனா என்னத்த பண்ணி தொலையன்னு தெரியல அந்த மனுஷனை. இரு, சரசுக்கு போன் அடிச்சு பாக்கேன். ஐயோ அவ்வளவும் பேய் பிடிச்ச கணங்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கவே நமக்கு பயமாவுல இருக்கு. பொம்பளை பேயா இருந்தாலும் பரவாயில்ல, சந்தியாக்குள்ள இருக்கிறது ஆம்பளை பேய் பயமா இருக்கு. நம்ம கிட்ட கோத்து விட்டு போயிருவாங்களோன்னு. நாலு முடி ஆத்துக்குள்ளாரு கூட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குதா. சீக்கிரம் சோத்தை கொடுத்துட்டு வாங்கன்னா இன்னும் ஆளை காணோம். சீக்கிரம் வர சொல்லுங்கக்கோ. அட நீ வேற சும்மா இருல, போனு போகுது இப்பதான்.
ஆ எக்கா, நான் தான் எங்க வீட்டுக்காருக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன். நான் தான் இப்ப கிளம்பிடுவேன், நான் அங்க வாரேன். யாரா இட்டுட்டு போன் பண்ணியல? ஐயே சரசு, நான் அதுக்கு போன் அடிக்கல. இங்க ஒரு பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. உங்க வீட்டுக்காரர் இருக்காரா பக்கத்துல? என்னக்கா என்ன பிரச்சனை? ஆமாக்கா, அவர் இங்க பக்கத்துல தான் இருக்காரு. என்ன சொல்லுங்க? இங்க ஒரு மாதிரி படபடன்னு பேசுறீல, என்ன பிரச்சனைக்கா? ஐயே சரசு, இவ்வளவு பெரிய வேலையா ஒண்ணு பார்த்துக்கிட்டாளுவே. நான் இந்த பிள்ளை சந்தியா கணத்துக்கு பக்கத்துல மயங்கி போய் கிடந்தா, அவளை தூக்கி கொண்டு மயங்கி போய் கிடக்காலன்னு தூக்கி தண்ணி தெளிச்சு தூக்குனான்னு அவ ஒருபடியா பேசுறா. எங்களுக்கு பயமா இருக்கு, என்ன பண்ண ஏது பண்ணனு ஒண்ணும் தெரியல. பியா பிடிச்ச கணக்கா பண்ணிட்டு அடக்கா. உங்க வீட்டுக்காரர் இருந்தா கொஞ்சம் கூட்டிட்டு வாயா நீயும் கூட. ஐயே அப்படியா, என்ன சொல்றீங்க? அடா ஆமா சரசு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கடே. இவ்வளவு எப்படின்னா வீட்டுக்கு பத்திரமா கூட்டு போனா, இல்லைன்னா ஏதாவது கோயில் குளத்துல பெய்யாவது அவளை சரி பண்ணதுக்கு பார்க்கணும். எனக்கு பயமா இருக்கு.
சரசு யாரு?
ஆ சரிக்கா சரிக்கா, நான் தந்த வாரேன் இருங்க.
என்னாச்சு சரசு, என்ன ஒரு மாதிரி படபடன்னு பேசுறா? லட்சுமி அக்கா தானே பேசுனது?
ஆமாங்க அவியதான். இந்த சந்தியா பிள்ளைக்கு பியா பிடிச்சிட்டா என்னமோ சொல்லியாவே, என்ன ஏதுன்னு தெரியல. கொஞ்சம் நீங்களும் வாங்க, உங்களையும் கொஞ்சம் சேர்த்து தான் கூப்பிடியாவே. என்னன்னு வாங்க போய் பார்த்துட்டு வருவோம்.
என்னது பியாய் பிடிச்சிருக்கா?
ஆமாங்க அவிய அப்படிதான் சொல்லியாவே, ஒரு மாதிரி வித்தியாசமா பண்ணியாலாம், என்னன்னு தெரியல. வாங்க போய் பார்த்தா தானே தெரியும்.
சரி வா போவோம். தண்டை பண்ணி என்ன வேற அங்க ஏதோ பக்கத்து ஊருக்காரரு தோட்டத்துக்குள்ள போனாரு உரம் வைக்கிறதுக்கு.
சரி அந்த கதையெல்லாம் அங்க போய் பார்த்துக்கிடலாம், நீங்க வாங்க. ஐயா பார்த்து பார்த்து ஏன் இப்படி விழுந்தடிச்சு ஓடியாரா? அப்படி என்ன உனக்கு தலை போற அவசரம், இப்படி ஓடியாரா கண்ணு முன்னு தெரியாம?
ஏன் மோவா போன் பண்ணா பாட்டி, ஏன் பெரிய மூவா மூத்தவா என்னமோ பியாய் பிடிச்ச கணங்கா இருக்காளாம். சந்தியான்னு கூப்பிட்டேன்னா நான் சந்தியா இல்ல முத்துக்குமாரு அப்படிங்கலாம். என்னமோ ஒரு மாதிரி வித்தியாசமா பிஹேவ் பண்றா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா அம்மா வர சொன்னான்னு சொன்னா. அதான் எனக்கு பயந்தடிச்சு ஓடியார என்னாச்சே ஏதாச்சுன்னு. சரி பாட்டி, நான் அப்புறம் பேசுறேன் உங்ககிட்ட, நான் இப்ப வாரேன்.
என்னது முத்துக்குமாரா? இது எங்கேயோ கேள்விப்பட்ட பேர் மாதிரிலாம் இருக்கு. எப்ப கொஞ்சம் நில்லு.
என்ன பாட்டி?
என்ன பேரியா சொன்ன?
என் மொவா பேரு சந்தியா.
அதை கேட்கலப்பா, உன் முவ பியா பிடிச்ச கணக்கா என்ன பேரை சொன்னாங்கன்னா?
முத்துக்குமார என்னமோ தான் சொன்னா, என்னன்னு தெரியல, என்ன நிலவரன்னு போய் பார்த்தாதான் தெரியும். சரி நான் வாரேன், அப்புறம் பேசுறேன் எதா இருந்தாலும். என் பொண்டாட்டி அங்க தேடிட்டு இருப்பேனே.
இது அந்த பையன்ல அவன் பேர் தானே முத்துக்குமாரு. அவன் எப்படி இவ்வளவு பேயா பிடிச்சான்? என்ன விஷயம்னு தெரியலன்னா நமக்கு தலை பிடிச்சிருமே. அவன் செத்து போனது மியாக்க இருக்க கிணறு, இவ இங்கெல்லாம் இருக்கா, எப்படி மியாக்க விழுந்து செத்தவன் இவாளை எப்படி பிடிச்சான்? புல்லு கட்ட அப்புறம் தூக்கிட்டு போலாம், இவனை போட்டுட்டு போத அவன் பின்னாடி போவோம். அவன் மோளுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு வருவோம். வந்து எடுத்துக்கலாம். ஆடு மாடு என்ன தின்னாலும் சரிதான், யாரை கூட புல்ல வெட்டி தர சொன்னா தண்டவாணி வெட்டி தருவான், எடுத்துக்கிட்டு போய்க்கிடலாம். முதல்ல அவன் மோளுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு வருவோம். ஐயோ சந்தியா இறங்கு, அங்க எதுக்குமா போய் ஏறுன?
நான் இறங்க மாட்டேன். அட இந்த பேய் என்ன குரங்குலையும் மோசமா உள்ள இருக்கு. குரங்கு கிடங்க மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டே கிடக்க, இது சரிப்பட்டு வராது. மேல இருந்து இனிமே கீழே விழுந்து கையை காலை முடிச்சுட்டு நடக்க போகுதுன்னு நினைக்கேன்.
முறிஞ்சா பியாய்க்கா வலிக்க போகுது. இவெல்லாம் கையை காலை முறிச்சிட்டு வழியில கிடப்பா.
ஐயோ பெரிய பொண்ணு, சீக்கிரம் ஏதாவது பண்ணுங்களா, எனக்கு பயமா இருக்கு.
அட இருங்கக்கா, நான் மரத்துல ஏறி காலை பிடிச்சி இழுத்து தர தரனாதான் இழுத்து கீழே கொண்டு போடியேன். அப்புறம் பிடிச்சி கட்டி வைப்போம். இது சரிப்பட்டு வராது.
ஏதாவது சீக்கிரம் பண்ணுங்களா.
மைனி என்னாச்சு?
ஆ வாப்பா சின்னத்துறை. ஏக்கா என்னாச்சு சந்தியாளுக்கு? சந்தியா எங்க?
சரசக்கா அவளை அங்க பாருங்க, மரத்துல இருக்கா.
அட என்னதுக்கு இந்த பிள்ளை எதுக்கு அங்கே ஏறி உட்கார்ந்துருக்கு? இதாவது பரவாயில்ல சரசு, கணத்துக்குள்ள கணத்துக்குள்ள குதிக்க ஓடியா. அவளை பிடிச்சு போட்டு வச்சிருந்தா கண்ணை தப்பி விறு விறு விறுவிறுன்னு அதுல ஏறிட்டா.
ஐயே ஏன் இப்படி என்னாச்சு?
இந்த பிள்ளைகளோட கணத்து பக்கத்துல மதிய நேரத்துல போவாதீங்களா, எட்டி பார்க்காதீங்களான்னு நான் எத்தனை முறை தலைப்பாட அடிச்சிருக்கல சரசு, உனக்கு கூட தெரியுமே. இவளை கொஞ்ச நேரம் ஒத்துல விட்டுட்டு அந்த ஃபார்ம் எழுதி கொடுத்துட்டு வாரதுக்குள்ள இவ்வளவு கணத்துக்குள்ள போய் நின்றுருக்காளுவ. அங்க என்னாச்சு ஏதாச்சும் தெரியல, பியா பிடிச்ச கணக்கா இப்ப பண்ணிக்கிட்டு அடக்கா. மயக்கம் போட்டு கிடந்தவளை பிடிச்சி தண்ணியை தெளிச்சு எடுத்தனா அவ பசி பசின்னு சொல்லிக்கிட்டு சோறெல்லாம் பிடிங்கி தின்னுக்கிட்டு ஒரு மாதிரி வித்தியாசமா பண்ற சரசு, எனக்கு பயமா இருக்கு. சரிக்கா சரிக்கா ஒன்னும் ஆகாது. இப்ப என்ன ஆஸ்பத்திரிக்கா கூட்டு போனாங்கியே? ஐயா ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போய் என்ன பண்ண இதுக்கு? இவ பியா பிடிச்ச கணக்கெல்லாம் பண்ணியா? ஏதாவது சாமியார் பூசாரி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? என் வீட்டுக்காரனையும் போன் அடிச்சு வான்னு சொல்லி ஒரு மணி நேரம் மேல ஆகுது, இன்னும் வந்து தொலையாமல அவன்.
அவிய அங்க பக்கத்தூர் பண்ணையார் தோட்டத்துல அங்க உரம் வைக்கிறதுக்கு போயிருக்காருன்னு சொன்னாவே.
எந்த போய் தொலைஞ்சாலும் வந்து பிள்ளைக்கு ஒண்ணுன்னா வந்து நிக்காண்டாமாக்கா மனுஷன். சரிக்கப்ப இப்ப எந்த கோயிலுக்கு கூட்டு போலான்னு இருக்கியே? உனக்கு ஏதாவது பியாய் ஓட்டுற மாதிரி சாமியார் ஏதாவது இடம் கோயில் எதுவும் தெரியுமாடே? அங்க ஒரு சுடல மட கோயில்ல பாப்பாவை பத்துக்கிடுங்க அந்த பியாய் ஓட்டியதெல்லாம், அங்க வேணா கூட்டு போவோமா? எங்கேயாவது கூட்டு போய் முத அந்த பிள்ளைய சரி பண்ணணும்னா எனக்கு பயமா இருக்கு.
இப்ப சந்தியா கீழே இறங்கு.
இப்ப சந்தியா இந்த மாதிரி கிறுக்கு வேலைலாம் பார்க்காத, இறங்கு. நீ முத்துலட்சுமி தோழி தானே, அவ மனச கலைச்சது நீ தான். அடுத்து உன்னைய நான் என்ன பண்ணுவான்னு எனக்கே தெரியாது, நீ வாயை முடிக்கிட்டு இருந்துரு. என்னது நான் முத்துலட்சுமி தோழியா? தோழியும் கிடையாது கீழியும் கிடையாது, போய் தொலை. உன் பக்கத்துலயே நான் வர மாட்டேன்.
லட்சுமி என்னாச்சு நம்ம பிள்ளைக்கு?
வா மனுஷா வா, நீர் வர நேரமா இது? பிள்ளைக்கு இங்க பியா பிடிச்சு மயங்கி விழுந்து கிடக்கான்னு கூப்பிட்டு விட்டா வர்றாரு பேர் ஆடிக்கிட்டு வர நேரமா போயுது. நேரம் வாயில நல்லா வருது.
நீ சொன்னதை நான் அடிச்சு புரண்டு ஓடியாரேன். ஆமா ஏன் அவ மரத்துல ஏறி போய் உட்கார்ந்துருக்கா?
அப்பா தண்டை பண்ணி எங்கப்பா உன் மொவா?
அங்க பாருங்க பாட்டி, தென்னை மரத்து மேல ஏறி உட்கார்ந்துருக்கா. அங்க எப்படி என் பிள்ளை ஏறிச்சின்னு தெரியலையே.
நான் நினைச்சது சரியா போச்சு.
என்ன பாட்டி சொல்றீங்க?
இது அவனே தான்.
பாட்டி என்ன சொல்றீங்க என்னன்னு ஒன்றும் புரியலையே. நீங்க என்னத்துக்கு இப்போ இங்க ஓடி வந்தியே?
இல்லப்பா, நீ ஒரு பேரை சொன்னல, அந்த பேரை சொன்னதான் எனக்கு எங்கேயோ கேள்விப்பட்ட பேர் மாதிரி இருந்தது. அதான் உன் பின்னாடியே ஓடி வந்தேன் உன் முகலை பார்க்க. அது அவனே தான். அவன் தான் மரம் ஏறுவான், நல்லா தேங்காய் பறிப்பான், நல்ல பையதான். அவன் தான் உன் முகலை பிடிச்சிருப்பான்னு நினைக்கேன். முத்துக்குமார் தானே சொன்ன நீ?
ஆமா பாட்டி.
யார் அந்த சூனியக்கார கிழவி பேய் ஓட்டுறதுக்கு தண்டபாணியனையும் கூப்பிட்டு வந்திருக்காரோ?
யாருக்கு தெரியும்? இந்த பியாய் வேற லாரன்ஸ் படத்துல வர பியாய் கணங்க மேலே ஏறுது கீழே ஏறுது தாவுது தவழுது எல்லாம் பண்ணுது. எனக்கே என்ன பண்ணன்னு தெரியல.
எங்க என்னாச்சுங்க? இரு சரசு, அந்த பாட்டி என்ன சொல்லுது என்னன்னு நான் போய் கேட்டுட்டு வந்துடுறேன். ஆமாக்கா போங்க, அவிகளும் ஏதாவது பேய் விட்டுற இடம் ஏதாவது சொல்லி அவளா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வாங்க. ஆ சரி. லட்சியம் ஏதோ கதை கேட்க போதே. என்னங்க சொல்லியா வந்த பாட்டி? ஏம்மா இங்க பாரு, இது எங்க ஊருக்கார பையதான். ஒரு பையன் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கிணத்துல விழுந்து செத்து போனான். அவன் விழுந்த கிணறு ஆனா மேக்க இருக்கு. ஆனா அவன் எப்படி ஓமோல வந்து பிடிச்சான்னு எனக்கு தெரியல. அதான் எனக்கு சந்தேகமா இருக்கு. என்ன பாட்டி சொல்றீங்க? அப்ப அவ சொல்லியதெல்லாம் உண்மைதானா? நானும் எங்களை பயமுறுத்த பண்ணியாலா இல்ல வேற என்னமோ நினைச்சுல பயந்துட்டேன். அப்ப உண்மையாவே அது பேய் தானா? ஏதோ முத்துலட்சுமி முத்துலட்சுமின்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். முத்துலட்சுமியை விட்டு போக மாட்டேன்னு, என் பிள்ளைய விட்டு போக மாட்டானோன்னு எனக்கு பயமா இருக்கு. எப்படி இப்ப இந்த பேயை ஓட்டியது? எங்க ஊர்ல ஒரு முனீஸ்வர கோயில் உண்டு, வேணா அங்க வந்து வேணா பேய் ஓட்டி பாருங்க, அங்க பேய் ஓட்டுவாவே. ஆனா செவ்வாய்க்கிழமை ராத்திரி 9 மணிக்கு தான் பண்ணுவாவே பூஜை. அந்த டைம்ல நீங்க வர முடியுமா என்னன்னு தெரியலையே. பிள்ளைய விட்டு வந்துருவீங்களா? ஆமா, வேற பிள்ளைக்கு பேய் ஓட்டி ஆகணும்ல. சரி, நாங்க அப்ப வாரம் ஆச்சே. சரி, பிள்ளைய கவனமா பாத்துக்கிடுங்க. அகாலமா இறந்தது பத்தியா, அதனால கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். வயசு பிள்ளை வேற, அதனால கொஞ்சம் பார்த்து கவனமா பாத்துக்கங்க. ஆ சரியாச்சே. மத்தியான நேரத்துல எப்படி நீங்க பிள்ளைய எப்படி விட்டிய? அதான் கிணத்து பக்கத்துல போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம். ஒரு அறையில இடுப்புல ஏதாவது ஒரு ஆணி கிணி அதை கட்டி விடப்படாத பொம்பளை பிள்ளைக்கு. காத்துக்கு இருப்ப அண்டும்ல வயசு பிள்ளை என்னத்துக்கு இப்படி தோட்டத்துக்கு கூட்டு வந்தீங்க? என்ன ஆச்சு நீங்களே இப்படி சொல்றீங்க? நம்மளும் காலங்காலமா எல்லாம் விவசாயம் எல்லாம் பார்த்துக்கிட்டு தானே கிடக்கும், தோட்டம் துறவுன்னு போயிட்டு வந்துக்கிட்டு தானே இருக்கோம். என்னத்தை இப்படி நடக்கணும் நான் என்ன கனவா கண்டேன்? சரி, கவனமா பாத்துக்கிடுங்க பொம்பளை பிள்ளைய, நான் வாரேன்.
ஆ சரியாச்சே.
இந்த பயலுக்கு தாய் தகப்பெல்லாம் இருக்கா? அவியலும் வயசான அவியதம்மா. ஒத்துக்க ஒரு பையன், அவன் இறந்ததுல இருந்து அவியலும் உடம்பு சரியில்லாம இறந்துட்டாவ. அந்த பிள்ளையும் வேற இடத்துல கட்டி கொடுத்துட்டாவ. விரும்பின பையன் அவன் நல்லா தான் இருக்கா, வெளியூர்ல இருக்கா. இந்த பையன் ஆவிதான் சுத்திக்கிட்டு இருக்கு போல இருக்கு இன்னும். ஆனா அது எப்படி இங்க வந்தது என்னன்னு தான் எனக்கு தெரியல. நான் யார்ட்டையாவது விசாரிச்சு பாக்கேன்.
ஆ சரி பாட்டி, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க எதா இருந்தாலும். நம்ம வீடு உங்களுக்கு தெரியும்ல?
ஆ தெரியும் தெரியும். சரி அப்ப நான் வாரேன்.
ஆ சரி பாட்டி.
வயசு பயிலுவ, வயசு பிள்ளைய கண்டா என்ன உடாண்டானுவல்ல. என்னங்க இந்த பாட்டி இப்படி சொல்லிட்டு போகுது?
என்ன பிள்ளையில பெத்து வச்சிருக்க நீ? நான் அந்த பிள்ளைகள படிச்சு படிச்சு சொன்னேன், இங்கன விளாடுங்க, இங்கன இருந்து தின்னுட்டு இங்கன கடங்க வேலையை பார்த்துக்கிட்டு உங்க அம்மா வர வரைக்கும் கிணத்து பக்கம் போகாதீங்கன்னு. என்னத்துக்கு கணக்கு பக்கத்துல போனாலும் போலாம்?
நானும் என்ன கனவாங்க கண்டேன்?
இவ்வளவு அங்க போய் மதமளி வாழ்வன்னு நான் வேலையை செய்யுங்கன்னு சொல்லி விட்டுட்டு நான் ஃபார்ம் எழுதி கொடுக்க போனேன்னா அவ்வளோ ஃபார்ம் எழுதி கொடுத்துட்டு வரதுக்குள்ள இங்க வந்து கணத்துக்குள்ள வந்து உழுவாளுவன்னு நான் என்ன கனவா கண்டேங்க? என்னமோ நான் மட்டும் தான் அந்த பிள்ளையை பெத்த மாதிரி. இப்ப அந்த பிள்ளைக்கு என்ன பண்ணி எது பண்ணி சரி பண்றதுன்னு பாக்கிறதுக்கு இல்லாம என்கிட்ட இருந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீர் நீரு. எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், என் மேலேயே பழிய போடும். இனிமே நான் தான் கணத்துக்குள்ள விழுந்து சாவணும். ஐயா, நீங்களும் கணத்துக்குள்ள விழுந்தனா உங்களை தூக்க முடியாத லட்சம் சும்மா கடங்க. எங்க நீங்க போய் தண்டை பண்ணி என்னன்னு சமாதானப்படுத்துங்க, நான் போய் லட்சுமி அக்காவை பார்க்கேன்.
ஆ சரி சரசு, எவியல்ல என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு பாரு. ஏதாவது கோயிலுக்கு கூட்டு போய் சரி பண்ண முடியுமான்னு போய் பார்ப்போம்.
ஆமாங்க, பியாசாட்டிக்கு ஒரு ஆட்டோவை பிடிச்சி சொல்ல மாட்டேன் சாமி கோயில் அங்கே கூட்டு போறது நல்லதுங்க. அங்க என்ன ஏதாவது கணக்கு கணக்கு பாப்பாவை எப்படி என்ன வந்துச்சு ஏன் வந்துச்சுன்னு கணக்கு குறி சொல்லுவாவ, அதை வச்சு ஓட்ட பார்க்கலாம்.
ஆ சரி, அப்ப நான் ஆட்டோக்கு சொல்லிடட்டுமா?
ஆ சொல்லுங்கங்க. லட்சுமி அக்கா வீட்லேயும் வண்டி இல்லை இப்போதைக்கு, அவரும் வண்டியை சர்வீஸ் பண்ண கொடுத்துருக்காரு. அதனால அவ அந்த பிள்ளைகள் சைக்கிளில் தான் வந்துச்சு. அதனால நீங்கள் ஆட்டோ கிட்ட ஏதாவது வண்டி தெரிஞ்ச வண்டியை வர சொல்லுங்க, நேராக பிள்ளைய கோயிலுக்கே கூட்டு போயிடலாம்.
ஆ சரி சரசு. சரி நீ போய் மைனியை சமாதானப்படுத்து, நான் தண்டபாணி என்ன பார்க்கேன்.
ஆ சரிங்க.
என்ன கொஞ்சம் இங்க நீங்க வாங்க. இங்க
மனசுல பேச ஆகாது சரசு.
நான் இப்ப விஷ்ணுவுக்கு போன பண்ணி ஆட்டோ எடுத்துட்டு வர சொல்றேன். ஆட்டோ வந்ததும் நமக்கு தெரிஞ்ச ஒரு சொல்ல மாட்டசாமி கோயில் உண்டு, அங்க கூட்டு போவோம் பிள்ளைய. அங்க கூட்டு போனா குறி சொல்லுவாவ, அதுல தெரிஞ்சிடும் அந்த பிள்ளைக்கு எப்படி பியா பிடிச்சி என்ன ஆச்சு ஏதாச்சு எப்படி வரட்டணும்னு அங்க பார்த்து எல்லாம் செய்வாவ. நம்ம முதல் நேரம் அங்க கூட்டு போயிருவோம் பிள்ளைய.
ஆ சரி சின்னத்துறை, அங்க பேய் ஓட்டிடுவாவில்ல?
ஆமா அங்க ஓட்டுவாவ, அங்க இருக்க சொல்லுவாவன்னு நினைக்கேன். தங்க வட்டி எது வந்தாலும் வரும். அதுக்கு முன்னாடி அங்க நேரம் கூட்டு போனா கொஞ்சம் கட்டுப்படுத்துவாவல்ல, அதுக்குதான். இப்ப அந்த பாட்டி என்ன சொல்லிச்சு?
அது அவிய ஊருக்கார பையதானா, ஆனா அது மியாக்க இருக்குது. அவிய தோட்டம் அங்க கிணத்துக்குள்ளதான் உளுந்தான், இங்க எப்படி அவன் பேய் வந்துச்சுன்னு தெரியல, இவளுக்கு எப்படி பிடிச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு போகுது அந்த பாட்டி. அது தாதாப்பன் எதுவும் இல்லையா, ஒத்தைக்கு ஒரு பையனா, அது காதல் தோல்வியில கணத்துக்குள்ள விழுந்துட்டானா.
அப்படியா, சரி எதா இருந்தாலும் பாத்துக்கிடலாம். நான் இப்ப போன் பண்ணி விஷ்ணுவை வண்டி எடுத்துட்டு வர சொல்றேன். அந்த பையனுக்கு அந்த கோயில் தெரியும், அங்க நேரா கூட்டு போயிருவான்.
இந்த நேரத்துலன்னு பார்த்து வண்டியை வேற சர்வீஸ் பண்ண கொடுத்தேன், அவனும் என்ன வண்டியை தெரில, என்ன பண்ண எது பண்ணனே எனக்கு தெரியல சின்னத்துறை. கையும் ஓட மாட்டேங்கு காலும் ஓட மாட்டேங்கு, எனக்கு படபடன்னு வருது.
சரணே சரணே வருத்தப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும். எதா இருந்தாலும் பாத்துக்கிடலாம். நான் தான் விஷ்ணுக்கு போன் அடிச்சுட்டு வரேன்.
ம் சரி சின்னத்துறை.
சரியாயிருங்க, வருத்தப்படாதீங்க. நான் இப்ப எங்க வீட்டுக்காரர் ஆட்டோ வர சொல்லிடுவாரு, வந்ததும் பிள்ளைய கூப்பிட்டு அந்த கோயிலுக்கு போயிருவோம் முத. ஆ சரி சரசு, சரியாயிரும்ல, வருத்தப்படாதீங்கக்கா, எல்லாம் சரியாயிரும். இவனுக்கு மரமே ஏற தெரியாது, எப்படி விறு விறு விறுவிறுன்னு மேலே ஏறி உட்கார்ந்துருக்கா பாரா. அவன் எவ்வளவு நேரமா கீழே இறங்குனா இறங்கியலான வேறு. முத தடவை சந்தியால இப்படி பாக்குறேன், கொடூரமா இருக்கா. ஐயோ நம்மளதான் பாக்கா, இவளை பார்க்கப்படாது, நம்ம திரும்பிடுவோம்.